வணக்கம் உறவுகளை, மற்றும் ஒரு சூப்பரான சினிமா தகவலை தான் இந்த வீடியோல பார்க்க இருக்கின்றோம். அப்படி என்ன தகவல் அப்படின்னு சொல்லி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விக்னேஷ் சிவன் மற்றும் நயன்தாராவின் லேட்டஸ்ட் புகைப்படம் வெளியாகியுள்ளது. தமிழ் சினிமாவில ஐயா திரைப்படம் மூலம் அறிமுகமாகி லேடி சூப்பர் ஸ்டாராக கலக்கி கொண்டிருப்பவர் நயன்தாரா. இவருக்கென தனி ரசிகர் பட்டாளமே இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து சந்திரமுகி, சிவகாசி, வல்லவன், பில்லா, ஜாரடினி மோகினி, வில்லோ, ராஜாராணி, அண்ணாத்த, பிகில் போன்ற பல படங்களில் நடித்து ரசிகர்களை கவர்ந்துள்ளார். இவரது நடிப்பில் வெளியான மூக்குத்தி அம்மன் திரைப்படம் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த படத்தின் இரண்டாம் பாகத்திலும் இவரே நடிக்கப் போவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. நயன்தாரா இயக்குனர் விக்னேஷ் சிவன் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அவருக்கு இரண்டு மகன்கள் இருக்கும் நிலையில் அவ்வப்போது லேட்டஸ்ட் போட்டோஷூட் மற்றும் வீடியோக்களை வெளியிட்டு வருகின்றனர். அந்த வகையில கணவருடன் கைகோத்து நடக்கும் புகைப்படங்களை வெளியிட்டுள்ளார். இந்த புகைப்படங்கள் இணையத்தில் தற்போது வெளியாகி வைரலாகி வருகின்றது. யாரெல்லாம் அந்த புகைப்படம் பார்த்தீங்க? சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.